விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 5HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இது கேடெக் சோலார். EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழகம் முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வானூருக்கு அருகாமையில் உள்ள ஓடைங்கிற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷனை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எப்போதும் போல் நம்மளோட இன்ஸ்டலேஷன் பணி எல்லாமே அதிகாலையிலே தொடங்கியாச்சு. 7 அடி உயரம் கொண்ட GS structure அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை நம்ம மவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சோலார் ஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா GI structure தான். போல்ட் நட் எல்லாமே நம்ம SS தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறைவான வெளிச்சத்திலும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா லூம் சோலார் 455 வாட்ஸு. நம்மளுடைய சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்டு டிரைவுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். ஆடு மாடு போன்ற விலங்குகளிடமிருந்து நம்மளோட சோலார் பேனலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சராக தான் நம்மளோட விவசாய இடங்கள் ஃபுல்லாகவே அமைச்சு கொடுக்குறோம். அதுபோக வெயில் மழை போன்ற நேரங்களில் விவசாயிகளுக்கு ஒரு செட்டு போன்ற அமைப்பாக இருக்கனால அந்த இடங்களும் நம்ம பயன்படுத்திக்கலாம். விவசாய இடங்களில் உள்ள பாதுகாப்பு கருதி 20 அடி உயரம் கொண்ட GI pipe அமைச்சு அதுக்கு மேலே இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராகவே இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வானூருக்கு அருகாமையில் உள்ள ஓடைங்கிற கிராமத்தில். டோட்டல் போர்வெல் ஆழம் வந்து 490 அடி. நம்ம 450 அடியில் மோட்டர் நிப்பாட்டி ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். 5HP solar water pump installation பண்ணி. இது நம்மளோட சோலார் கண்ட்ரோலர். இதன் மூலமாக மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன், எங்கே இருந்தாலும் நம்மளோட சோலார் பேனல் அண்ட் மோட்டர் பர்ஃபார்மன்ஸை பார்க்கக்கூடிய ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அனைத்து வசதிகளுமே இருக்குது. PMSM technology மற்றும் full and full SS body and SS இம்பபிளான motor தான் நம்ம இந்த ப்ராஜெக்டில் பயன்படுத்தியிருக்கோம். தமிழகத்தில் இன்னுமே பல இடங்களில் EB வாங்க முடியாத விவசாய இடங்கள் இருக்குது. ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது. ஒரு குறைவான இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு அதுலேயும் நம்ம தண்ணி எடுக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம் போன்ற இடங்களுக்கு நம்மளோட இந்த சோலார் வாட்டர் பம்பு தமிழ்நாடு முழுக்குமே நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நன்றி.